அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழுத்த அல்லது கனிஞ்ச வாழைப்பழத்தை தூக்கி போடாமல் சூப்பராக ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்க வாழைப்பழம் விரும்பாதவங்க கூட இந்த ரெசிபியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் மைதா மாவு கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை ரஃப்பாக நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து திரட்டி பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சுற்றிலும் மாவு வந்து ரொம்ப வந்து திரடாமல் இருக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி ஒன் மினிட் பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். இதை அப்படியே தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம பழுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பழத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப கருப்பாக இருக்க பழமாக இருந்தாலும் சரி, இல்லை கனிஞ்ச பழமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் வாழைப்பழம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னாலும் சரி, இந்த ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை டிஃபன் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கனிஞ்ச வாழைப்பழத்தை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழைப்பழம் கிரைண்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு லைட்டாக வைக்க வைக்க கலர் சேஞ்ச் ஆகும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் அதே மிக்ஸி ஜார்லேயே ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்காக மூணே மூணு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா தேங்காய்லாம் அரைப்பட்டு கொர கொரப்பாக வந்ததுக்கு அப்புறமேட்டு ஸ்வீட்காக நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த வாழைப்பழம் மிக்சரோட சேர்த்துட்டு துளியூண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து ஒரு ஸ்டஃபிங் மாதிரி வந்து யூஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம கலந்ததுக்கு அப்புறமேட்டு கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம ஸ்பூனில் அப்படி எடுத்து போடும் போது இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு வந்து எடுத்து திரட்டிக்கலாம். கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு மாவு போட்டு நம்ம எப்பவும் சப்பாத்திக்கு நல்லா வந்து விரித்து தேய்க்கிற மாதிரியே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசாகவும் வேணாம், ரொம்ப திக்காகவும் வேணாம், மீடியமாக வந்து நல்லா இந்த மாதிரி வந்து வேலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஸ்டஃபிங், அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதை சென்டராக வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. விரிச்ச சப்பாத்தியோட எட்ஜஸ்லலாம் வந்து நம்ம வந்து ஸ்டஃபிங் வைக்க வேணாம், அது வந்து மடக்கும் போது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கத்தி எடுத்துகிட்டு ஜஸ்ட் ஒரு ஹாஃபாக இந்த மாதிரி வந்து லைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நான் காட்டுற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட டேக்கோஸ்லாம் வந்து பண்ணுறதுக்கான மெத்தட் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மெத்தடில் நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபோல்ட் பண்ணி அந்த எட்ஜஸ்லாம் வந்து நான் வந்து ஸ்டஃபிங் வைக்க வேணாம்னு சொன்னேன்ல, அது இதுக்கு தான். ஸோ அதை வந்து சீல் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். சைட்லேயே இந்த மாதிரி சீல் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து சப்பாத்தி கட்டை வச்சு தேய்க்கக்கூடாது. கையிலேயே லைட்டாக உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி கொடுக்கணும். இல்லாட்டி உங்களுக்கு அப்படியே அது வந்து வெளியே வந்துடும். ஸோ லைட்டாக மெதுவாக அந்த மாதிரி தட்டி கொடுக்கணும். சைடில் கொஞ்சமாக வெளியே வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தட்டி வச்சதுக்கு அப்புறமேட்டு இதை நம்ம சூடான தோசைக்கல்லில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். இதை நீங்கள் சுட்டு எடுக்கும் போது கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெய் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஒன் சைடு நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். இப்போ இது ஒன் சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறமேட்டு திருப்பி போட்டுட்டு பேக் சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து தடவிக்கலாம். ஸோ நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்லா வாசனையாகவும் இருக்கும் நெய் சேர்க்கும் போது. இப்போ ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் ரெண்டு பக்கம் நல்லா வந்து வேக வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான இனிப்பு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்ததையும் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் டிஃபன் ரெசிபியாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வாழைப்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இனோவேட்டிவாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லேயரும் சூப்பராக வந்திருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.